காணிகளை எடுத்துக்கொண்டால் வந்து இன்றைக்கு இராணுவம் காணிகளை சட்டவிரோதமாக பறித்து ஆயிரக்கணக்கில் வந்து ஏக்கர்கள் தங்களுடைய இராணுவத்தை நிலைநாட்டுவதற்கு வச்சிருக்கின்றது. இன்றைக்கு கூட வந்து ஜேவிபிஎம் தேசிய மக்கள் சக்தியும் வந்து அதில் இருந்து வேறுபட்டதாக வந்து செயல்படுறதாக இல்லை. thaiyiddy ஒரு நல்ல உதாரணம். thaiyiddyயில வந்து முற்றுமுழுதாக மதம் சார்ந்தோ தொல்பொருள் சார்ந்தோ எந்த விதமான முக்கியத்துவமும் பெருமதியும் இல்லாத காணிகளை இராணுவம் பிடிச்சு விஹாரை கட்டியிருக்கின்றது. அது முற்றிலும் சட்டவிரோதமான ஒரு செயல். அதுல வந்து மதம் சம்பந்தப்படுறது இல்லை. விஹாரே சட்டவிரோதமாக கட்டப்பட்டபடியால் தான் மதம் அதற்குள்ள நுழைந்தே தவிர அதுக்கு முதல் வந்து அந்த காணிகளுக்கும் மதத்துக்கும் இடையில ஒரு தொடர்பும் கிடையாது. அது ஒரு சட்ட விரோத செயல்பாடாக கருத்தில் கொண்டு அது உடனடியாக வந்து அந்த காணிகளை வந்து அந்த மக்களுக்கு வந்து உரிமையாளர்களுக்கு வந்து விட்டிருக்கலாம். இல்லை, அது மதம் சார்ந்த ஒரு விஷயம், மதத்தோட சம்பந்தப்பட்ட விஷயம், சிங்கள மக்களுடைய சரித்திரத்தோட சம்பந்தப்பட்ட விஷயம் என்று பொய்யை சொல்லி தொடர்ந்தும் ஆக்கிரமிக்கிறதுக்கு செயல்பட்ட இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களை போல தான் ஜேவிபியும் இன்றைக்கு செயல்படுகிறது.